Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி புதினா சட்னிங்க. இந்த புதினா வந்து நம்மளுடைய உடம்புக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதுங்க. செரிமான கோளாறு, செரிமான பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யக்கூடியதுங்க. நம்மளுடைய உடம்புக்கு, ரத்தத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. இந்த புதினாவை வந்து நம்ம பிரியாணி செய்கிறப்ப சேர்த்துப்போம், செரிமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம அந்த புதினாவை வச்சு தான் தக்காளி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி என் கையால் மூணு கைப்பிடி அளவு புதினா இலைகளை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, எண்ணெய் தேவையான அளவு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், வேர்க்கடலை மூணு டீஸ்பூன், கொத்தமல்லி விதை ஒரு டீஸ்பூன், பூண்டு அஞ்சு பல், நாலு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, சிறிதளவு வெள்ளை உளுந்து, ஜீரகம் சிறிதளவு, கடுகு சிறிதளவு தாளிப்புக்கு. வாங்க இப்போ நம்ம புதினா சட்னி செய்ய வதக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். மூணு டீஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை சேர்த்து செய்கிறப்ப இந்த புதினா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை இந்த மாதிரி வேர்க்கடலையை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அதன் பிறகு காரத்திற்காக எடுத்து வச்ச நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட அஞ்சு பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வேர்க்கடலையை தவிர்த்துட்டு உளுந்து கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா நைஸாக வதங்கணும். உப்பு கொஞ்சம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போ கொஞ்சம் போடுங்க. பத்தாட்டி அப்புறம் போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். அதனால தான் இப்போ நான் உப்பு சேர்த்தேன். தக்காளி நல்லா நைஸாக வதங்க வைங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சு. தக்காளி வெங்காயமெல்லாம். இப்போ நம்ம புதினாவை வந்து தண்ணியில் அலசி அந்த இலைகளை பறித்து வச்சுருக்கோம். அந்த இலைகளை இப்போ என் கையால் மூணு கைப்பிடி அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேன். என் கையால் மூணு கைப்பிடி அளவுக்கு நான் புதினா எடுத்துக்கிறேங்க. தக்காளியும் புதினாவும் சரிக்கு சமமாக போடுங்க. அப்போ தான் நமக்கு தக்காளி புதினா சட்னி சூப்பராக புளிப்போட புதினா ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். இப்போ இதை வதக்குங்க. மிதமான தீயில வச்சு வதக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா புதினாவோட கலர் வந்து மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க.
சட்னி அரைக்கிறது நல்லா ஆற விட்டு அரைச்சிங்கன்னா அதோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் அந்த பேனை லைட்டாக கழுவி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் திரும்ப தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் புதினா சட்னி அரைச்சி புதினா தக்காளி சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நமக்கு சூப்பராக எம்மியாக இருக்குது. வாசனையே பக்காவாக இருக்குங்க. இதுக்கு தாளிப்பு கூட தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. ஜீரகம் சேர்த்திங்கன்னா சட்னிக்கு சூப்பராக இருக்கும். எல்லா சட்னிக்குமே நீங்கள் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக பொரிய விடுறேங்க. இப்போ வந்து காய்ந்த மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. காய்ந்த மிளகாவை நீங்கள் ஆட் பண்ணுறப்ப இந்த மாதிரி லைட்டாக கிள்ளி ஆட் பண்ணிங்கன்னா வெடிக்காமல் இருக்குங்க. இப்போ நல்லா ப்ரௌன் கலராகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு துளிர் கருவேப்பிலையை கழுவிட்டு வச்சுருக்கேன் தண்ணியில், அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி புதினா சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அந்த தாளிப்பை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. நாங்கள் கொஞ்சம் கெட்டியாக தான் சாப்பிடுவோம், அதனால் கெட்டியாக வச்சுருக்கேன். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான புத்துணர்ச்சி தரக்கூடிய தக்காளி புதினா சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தக்காளி புதினா சட்னி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.